ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்களேன் பூஜை பொருள்லாம் எவ்வளோ இதாக இருக்குன்னு, இதை எவ்வளோ ஈஸியாக விளக்கலான்னு பார்ப்போம். இப்போ விம்மில் வந்து நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க சுத்தம்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஜஸ்ட் கொஞ்சமாக அதை வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்கள் ஊற்றுனதுமே ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா போதும். பாருங்களேன், உடனே பளிச்சுன்னு ஆகிடுது. சூப்பராக இருக்குது. நம்ம கை வலிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் முன்னாடிலாம் நிறைய பார்ப்பேன், எலுமிச்சம்பழம் போட்டு நிறைய திங்ஸ், நிறைய இதெல்லாம் வினிகர் அது இதுன்னு சேர்த்து நிறைய சேர்த்து விளக்குவேன். கையெல்லாம் ஆனால் வலிக்கும் பயங்கரமாக. இப்போ விம்மில் வந்து இது ஆக்சுவலாக எனக்கு வந்து ஸ்விக்கியில் நான் ஆர்டர் போடும்போது எனக்கு வந்து சாம்பிள் கொடுத்துருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே இன்னைக்கு அப்படி சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தா ட்ராப் பட்டதுமே அந்த இடம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுதுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் ஒன்று போட்டு பூஜை பொருள்லாம் விளக்குனேன். செம்ம ஈஸியாக இருக்குது, கை வலிக்கவும் இல்லை, ரொம்ப சுத்தமாயிடுது, உடனே பளிச்சுன்னு ஆயிடுது. எவ்வளோ கருப்பு கலரில் இருந்தாலும் சரி நல்லா சுத்தமாயிடுது. இப்போ எப்படியா இருந்தாலும் நாளைக்கு நாளன்னைக்கு வருஷ பரப்புக்கு எல்லாரும் விளக்கு விளக்குவீங்க. விம்ல வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பிராஸ்க்கு இது இப்போ பூஜா ஐட்டம்ஸ்க்குன்னே போட்டிருக்காங்க. செமையாக இருக்குது. என்னோடய வீடியோ.